அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாவற்றிற்கும் இறைவன் போதுமானவன். இதெல்லாம் பார்த்தா உப்பு போட்டு திங்கிற சாதாரண மனுஷனுக்கும் கோபம் வரும். ஒரு பேரிடர் நிகழ்ந்திருக்கு, விலை மதிப்பில்லாத மனித உயிர்களை இழந்திருக்கோம். இன்னமும் குடிநீர், மின் வசதி, உணவில்லாம மக்கள் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு பெரிய வளர்ந்த நாடா இருந்தாலும் இது போன்ற பேரிடர்களை சமாளிக்கிறதுங்கிறது சவாலான விஷயம்தான். இந்த இக்கட்டான சூழ்நிலையில உண்டு கொழுத்த கார்பரேட் முதலாளிகளுக்கு காட்டுற கரிசனத்தை கொஞ்சமாவது பாடுபட்டு உழைத்து வரி கட்டிய பாமர மக்களுக்கு காட்டுங்க. 4 மாவட்ட மழை வெள்ளத்தை பத்தி 12ஆம் தேதியே வானிலை ஆய்வு மையம் சொல்லிருச்சுன்னு நிதியமைச்சர் அம்மையார் சொல்றாங்க. அப்படின்னா 17ஆம் தேதி மாலை 6 மணிக்கு காசி தமிழ்ச்சங்க ரயிலின் துவக்க விழாவை பிரதமரே நடத்தி வச்சாரே, அது எப்படி? கொட்டும் பேய்மழையில் எண்ணிலடங்கா பயணிகளை பணயம் வைத்தாரே, அது எப்படி? அன்றைய தினம் கடும் மழையால் தென் மாவட்டங்களில் பல ரயில்களை ரத்து செய்ய முடியாமல் போனதற்கு இந்த விழாவே காரணம்னு ரயில்வே அதிகாரிகள் பலர் புலம்பியது உங்களுக்கு தெரியுமா? வானிலையின் இவ்வளவு பெரிய எச்சரிக்கையை மீறி செந்தூர் எக்ஸ்பிரஸ் மாலை 7 மணிக்கு புறப்பட்டதும் ஸ்ரீவைகுண்டத்தில் அது சிக்கிக்கொண்டு பயணிகள் 2 நாட்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளானதற்கு யார் பொறுப்பு? தனது அரசின் கீழ் இயங்கும் வானிலை அறிக்கையை அறியாத பிரதமரா, அல்லது என்னானாலும் என்ன தமிழ்நாட்டு மக்கள் தானேங்கிற மனநிலையா? அதனால மழை வெள்ள அபாயத்தை பத்தி முன்னாடியே சொல்லிட்டோம்னு அம்மையார் nirmala sitharaman சொன்ன திசை திருப்பும் கருத்தை வாபஸ் பெறுங்க. அண்ட் நிவாரண தொகை கேட்டதுக்கு இந்த அம்மா இவ்வளவு கோவப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. ஒரு மாநிலத்துல வெள்ள பேரிடர் நிலவும் போது அதை சரி செய்ய ஒன்றிய பாஜக அரசிடம் மாநில முதல்வர் நிதி கேட்டா, நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா வச்சிருக்கோம், நீங்க கேட்டதும் உடனுக்குடனே தூக்கி கொடுக்க இப்படின்னு நக்கலா பேசுற ஒரு நிதியமைச்சர். இது மட்டும் நாகரிகமா தெரியுதா? இப்படி நக்கலா பதில் சொன்ன ஒன்றிய நிதியமைச்சருக்கு தான் சரியான பதில உதயநிதி அவர் பாணியில சொல்லியிருக்காரு. இதுல என்ன தப்பு இருக்கு? அதுக்காக உதயநிதி மேல அவ்வளவு வன்மமா? கருப்பு பணத்தை ஒழிக்கலன்னா என்ன 50 நாள்ல தீய வச்சு கொளுத்துங்கன்னு ஒரு ஜி சொன்னாரே, அது என்ன மொழி? நாகரிக மொழியோ? நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா வச்சிருக்கோம், நீங்க கேட்டதும் தூக்கி கொடுக்கறதுக்குன்னு நக்கலா கேக்குறீங்களே, பட்டேல் சிலையை வைக்கிறதுக்கு எந்த ஏடிஎம் மிஷின்ல இருந்து காசு எடுத்து கொடுத்தீங்க? யார் வீட்டு பணத்துல பட்டேல் சிலை வச்சீங்க? தமிழக மக்களின் பணத்தை வரியா வாங்குற உங்ககிட்ட பேரிடர் நிவாரண நிதி கேட்டா கொடுக்க முடியல. அதை விட்டுட்டு நீங்க உங்க அப்பா தயவுல தான் அமைச்சர் ஆனீங்கன்னு உதயநிதியை கேக்குறீங்க. அதுக்கு நீங்க முதல்ல தேர்தலில் நின்று மக்களை சந்திச்சு ஓட்டு வாங்கி ஜெயிச்சு அமைச்சராயிருந்தா பேசலாம். ஐயர் மாமிங்கிற ஒரே காரணத்தினால உங்களுக்கு பதவி கொடுத்திருக்காங்க. But in real you are not an intellectual person. நீங்க சிறப்பான முறையில நிர்வாகம் செஞ்சிருந்தா இந்தியா சீனாவை விட முன்னேறி இருக்கும். ஆனா அதை நீங்க செய்யல. பெட்ரோல் விலையை அதிகரிச்சு, கேஸ் விலையை அதிகரிச்சு, எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டின்னு மக்கள் வரி பணத்தை வாங்கி கொள்ள லாபம் பார்த்து அம்பானி அதானிகளுடைய கடன்களை ரத்து செஞ்சிருக்கீங்க. ஒரு மாசத்தோட ஜிஎஸ்டி லாபம் மட்டும் 90,000 கோடின்னு சொல்றீங்க. அதை என்ன செய்றீங்க? இந்தியாவிலேயே அதிக ஜிஎஸ்டி கட்டும் மாநிலத்துல தமிழ்நாடு ஒண்ணு. உங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்கிறோம்னு உதயநிதி கேட்டது ஜிஎஸ்டி பணத்தை தான். அதை நீங்க திசை திருப்பாதீங்க. வெங்காயம் விலை உயர்வுக்கு நாடே கொந்தளிச்சப்ப எங்க வீட்டுல வெங்காயம் வாங்கினதே இல்லைன்னு சொன்னவங்க தானே நீங்க. சாமானியர்களின் வலி சாமானியர்களோடு பயணிப்பவனுக்கு தான் தெரியும். குழு குழுன்னு ஏசியில உட்காந்துருக்கவங்களுக்கு எப்படி தெரியும்? நிவாரண தொகை 6000 ரூபாய் டைரக்டா அக்கௌண்ட்ல போட வேண்டியது தானே, ஏன் கையில கொடுக்குறீங்க அப்படின்னு கேக்குறீங்க. எல்லாருக்கும் கேஸ் மானியம் வரும், அது அக்கௌண்ட்ல தான் வரும்னு சொல்லி எல்லாரையும் அக்கௌண்ட் ஓபன் பண்ண சொன்னீங்க. இப்ப கேஸ் மானியமும் வர்றதில்ல, அக்கௌண்ட்ல மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு பணத்தை பிடிக்க ஆரம்பிச்சுட்டான். போறது சொந்த பணம் தான்.
இதனாலதான் டைரக்ட் பெனிஃபிஷரி அக்கௌண்ட்டுக்கு உங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணல. 6000 ரூபாய் நிவாரணத் தொகை ஏன் நீங்க கையில கொடுக்குறீங்க, பேங்க்குக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியதானே அப்படின்னு கேக்குறீங்கல்ல, இதனாலதான் பண்ணல. இப்படி கொடுக்குற மாதிரி கொடுத்து நீங்க அப்படி பிடுங்கிருவீங்க, அதனால அவங்க பேங்க்ல போடல. எந்தவித ஷூரிட்டியும் இல்லாம முதுரா லோன் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்தீங்க. இப்ப கேரண்டி ஃபீஸ்னு சொல்லி 10,000 ரூபாய் பிடிக்கிறீங்க. செக் பவுன்ஸ் ஆச்சுன்னா கொடுக்குறவனுக்கு மட்டும்தான் பெனால்ட்டி போடணும், அதை வாங்கி கலெக்ஷன்ல போடுறவனுக்கும் பெனால்ட்டி போடுறீங்க. உலக பொருளாதாரத்தில் 4வது இடத்துல இருக்கிறோம்னு சொல்லிக்கிறீங்க. ஆனா இங்க சாமானிய மக்கள் ஒரு நாளை ஓட்டுறதுக்கு உயிர் போய் உயிர் வருது. உங்களை இந்தியாவின் நிதியமைச்சரா பெற்றது இந்தியாவின் சாபக்கேடு. தமிழகத்தின் வெள்ள பாதிப்பிற்கு பிரதமர் இன்று வரை ஒரு வார்த்தை பேசல. தமிழகம் கொடுக்கும் GST வரியை பிஜேபி ஆளும் வட இந்தியாவில் அதிகமான நிதியை ஆளும் பிஜேபி அரசு கொடுத்துட்டு இருக்கு. ஆனா வரி கட்டுறது நாங்க கொடுக்குற வரி பணத்துலதான் வட மாநிலங்களில் நாங்க அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க. கொல்லப்புறமா வந்து அமைச்சராகி உட்கார்ந்திருக்க உங்களுக்கே இவ்வளவு ஆணவம் இருக்குன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தவருக்கு எவ்வளவு இருக்கும்? அதெல்லாம் யோசிக்க மாமி. ஊர்காவித்த உங்களையே நிதியமைச்சரா போட்டிருக்கும் போது உதயநிதி எவ்வளவோ பரவாயில்ல. நீங்க அவரை சொல்றீங்க அப்பன் ஆத்தான்னு பேசுறதெல்லாம் அரசியலுக்கு நல்லது இல்லைன்னு. நாட்டை தனிப்பட்ட நபர்களுக்கு விற்பனை செய்த நீங்க பேசுறது தான் நல்லது இல்ல. நீங்க அவரை சொல்றீங்க அரசியலுக்கு இதெல்லாம் நல்லது இல்லைன்னு. சோ ஒன்றிய நிதியமைச்சர் nirmala sitharaman தங்களின் வெள்ள நிவாரண ஆணவ பேச்சால் தமிழக பாஜகவுக்கு பாலூத்திருக்கீங்க. ஆனா உதயநிதி சூப்பர், ஒரு மத்திய மந்திரி பதில் சொல்ற அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிட்டாரு. அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் பார்க்கும் போதும் அதுல நீங்க பேசுறதை கேட்கும் போதும் ஒண்ணு மட்டும் நல்லா புரியுது, உதயநிதியோட கேள்வி உங்களை தூங்க விடல. தூக்கம் தொலைத்த இரவுகளை உதயநிதி உங்களுக்கு கொடுத்திருக்காரு. அம்மையாரோட இந்த வாயும் ஆணவ பேச்சும் தான் தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு பாடம் கட்ட போகுது. கவர்னர் ஒரு பக்கம் பிஜேபிக்கு குழி பறிக்க, இந்த மேடம் பிஜேபியை குழிக்குள்ள தள்ளி மண்ணால மூடுறாங்க. இதுவும் நல்லதுதான் நாட்டுக்கு. இப்ப என்ன, அம்மையார் nirmala sitharaman அவர்களுக்கு மரியாதையா கேட்கணும், அவ்வளவுதானே. தமிழக மக்கள் சார்பா பாதிக்கப்பட்டவர்களின் வலி உணர்ந்தவளாக நான் உங்ககிட்ட மரியாதையா கேட்கிறேன். திருமதி nirmala sitharaman மேடம், நோக்கு வணக்கம். இங்க தமிழ்நாட்டுல நன்னா மழை பெஞ்சு ஊர் முழுக்க ஒரே ஜலம், அங்கங்க ஜலம் ஒரே ஆறா ஓடிக்கிட்டு இருக்கோம்னா, அதனால மக்கள் பாவம் அவெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாள். சோ நீங்க உங்க தோப்பனார் ஆத்துல இருந்து காசு கொடுக்க வேண்டாம். தமிழ்நாட்டு மக்கள் வரி பணம் எல்லாம் கட்டினா இல்லையோ அதை மட்டும் கொடுத்தா போதும், நீங்க சேமமா இருப்பீர். புரிஞ்சுதோன்னா? நீங்க எதிர்பார்த்த மரியாதையோட உங்களுக்கு புரியிற பாஷையிலேயே நிவாரணத்தை கேட்டுட்டோம். உங்களால முடிஞ்சது ஏதோ கொஞ்சம் பாவப்பட்டு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் கொடுத்தா புண்ணியமா போகும், நீங்களும் சேமமா இருப்பீர். அவ்வளவுதான் மேடம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Deenul Aakhiraவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.